ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட சீரியல் வந்து முடிவு பெற போகுதுங்க. அப்படி இருந்துச்சு ஒவ்வொரு சீனும். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நம்பூதிரியும் அந்த பாயும் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நம்பூதிரிக்கிட்டையும் பாய்கிட்டையும் அந்த கோவில் இருக்கிற சாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, எப்படியும் பொம்மை உடலுக்குள்ளே வந்து பொம்மையோட ஆன்மா போன அடுத்த நொடி பொம்மி வந்து வெறும் உடலாக தான் இருப்பா. அவளுக்குன்னு மானுட சக்திக்கு இருக்கிற ஒரு சக்தி கூட அவளுக்கு இருக்காது. நார்மலாக வெறும் உடம்பு மட்டும்தான் இருக்கும். அதை தட்டி எழுப்புனா மட்டும்தான் நம்ம பொம்மைக்கு சக்தி வந்து கிடைச்சி அவ எழுந்திருப்பா. அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் பொம்மையோட உடலை இந்த கோவில் சன்னிதானத்தில் வச்சு பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா பல துஷ்ட சக்திகள் பொம்மையோட உடலை வந்து தீண்டும் அப்படின்னதும், என்ன சாமி சொல்றீங்க, இப்போ அந்த சக்திகளால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு போதும், இப்போ பல அரக்கர்கள் தியாகம் பண்ணி அந்த இறைவனுக்கிட்டேயே வரம் வாங்கிட்டு வந்து இறைவனுக்கு நிகராகவே வந்து சண்டை போடலையா, அது மாதிரி தான் இதுவும். அதனால கண்டிப்பா துஷ்ட சக்திகள் பொம்மை உடலை வந்து கைப்பற்ற நினைக்கும். அதனால நீங்க நல்லபடியா இந்த கோவில பொம்மை உடலை பாதுகாக்கணும். முக்கியமான ஒரு விஷயம், இப்போ பொம்மைக்கு பதிலாக வந்து ராணிய பொம்மை மாதிரி நடிக்க வைங்க அப்படின்னதும், என்ன சாமி சொல்றீங்க, இப்போ கெட்ட ஆத்மா எது மானுட ஆத்மா எதுன்னு கண்டுபிடிச்சிடுவாங்களே அப்படின்னு போதும் சாமியார் வந்து ஒரு மாயமந்திரம் பண்ணி ஒரு மாலையை கொடுத்து, இங்க பாருங்க, இப்போ ராணி வந்து தன்னை தியாகம் பண்ணி தானே பொம்மையை வர வைக்க போறா. ராணி மயங்கின அடுத்த நொடியே ராணி கழுத்து காலில் வந்து இந்த ருத்ராட்ச மாலையை வந்து கட்டி விடுங்க. அப்போ அந்த துஷ்ட சக்திகள் வரும்போது ராணி வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து பொம்மை மாதிரி தான் உணர்வாங்க, மானுட பிறவியோட வாசனையே இருக்காது ராணிக்கிட்ட அப்படின்னதும், ஓகே சாமி இப்போ சரி நாங்கள் என்ன தான் பண்ணணும் அப்படின்னதும் உடனே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு நமக்கு காமிக்க இல்லை. அதுக்கப்புறமா இந்த விஷயத்த ராணிக்கிட்ட சொன்னதும், சரிங்க சாமி அப்படியே பண்ணிடுறான் அப்படின்னதும் உடனே நம்ம நாகசாது வந்து ரெண்டு மாலை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு மாலையை எடுத்து குளத்துல போட்டால் அடுத்த நொடி நாகசாது இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் இப்போ ராணி பண்ண போறாங்க. இந்த பக்கம் நாகசாது வந்து பூஜை பண்ணிட்டு இருக்க, அங்க நடராஜ பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் நடக்க, இங்க நம்ம ராணி மாலையை தூக்கி குளத்துல போட்டுடுறாங்க. போட்டா அடுத்த நொடியே நாகசாது இல்லாம போய் அவங்க உடம்புல இருக்கிற ஆன்மா என்ன பண்ணுதுன்னா, நம்ம பொம்மை உடலுக்குள்ள வந்து பொம்மையோட உடல் வந்து மாயமா மறைஞ்சு கோவில் இருக்கிற அந்த தெப்ப குளத்துக்கு வந்துடுது. இதை பார்த்த ராணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா உன்னை நான் இந்த மாதிரி நிலைமையிலேயே அக்கா பார்க்கணும் அப்படின்னுட்டு உடனே குளத்துல இருக்கிற நம்ம பொம்மி மீன் கிட்ட வந்து மீன் பொம்மி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ராணி, அக்கா நீ எதை பற்றியும் கவலைப்படாதக்கா, நான் எப்படியாச்சும் ஒன்று வெளியில எடுத்துடுறேன் அப்படின்னுட்டு. உடனே ராணி என்ன பண்றாங்கன்னா அந்த மாலையை வந்து கையில வச்சுட்டு தெப்ப குளத்துல இறங்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பொம்மி நம்ம மீன் உடம்புல இருக்கிற பொம்மி ஆன்மா வேணாம், இங்க பாரு ராணி, நான் இல்லாம போனவ, நீ வாழ வேண்டியவ, நான் சொல்றத கேளு ராணி, வேணா ராணி, தயவு செய்து இந்த ஒரு காரியத்தை பண்ணாத ராணி, இது பிரபஞ்சத்துக்கு எதிரானது அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா ராணி கேக்குற மாதிரி இல்லை. என்ன மன்னிச்சிருக்கா, இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியலக்கா அப்படின்னுட்டு உடனே குளத்துல இறங்கின அடுத்தனுடைய ஒரு சக்தி மாதிரி ஒன்று வருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த நாகசாதுவோட ஆன்மா நம்ம மீனுக்குள்ள போய் மீனுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை வந்து பொம்மையோட உடலுக்குள்ள போயிடுது. ஸோ நம்ம பொம்மைக்கு உயிர் வந்து அப்படியே அவங்க ஒரு எந்த உணர்ச்சி இல்லாமல் படுக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம பொம்மையால கண் முழிக்க முடியும். ஏன்னா ஆறாவது கால பூஜை நடந்தால் மட்டும்தான் பொம்மைக்கு வந்து சக்தி கிடைக்கும். இங்க பார்த்தோம்னா ராணி வந்து கீழே விழுந்துடுறாங்க உணர்வு இல்லாம. அப்போ நம்பூதிரியும் அந்த இடத்துல பாயும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா ராணியை வந்து பொம்மை மாதிரி புடவையெல்லாம் அவங்க சக்தி மூலமா கொண்டு வந்து கிட்டத்தட்ட பொம்மை மாதிரி மாத்தி அந்த சாமியார் கொடுத்த மாலையை வந்து பொம்மையோட காலில் வந்து கட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா இந்த பக்கம் நம்ம பொம்மை கிட்ட வந்து நிஜமான பொம்மை கிட்ட வந்து பொம்மைய கோவில் இருக்கிற ரகசிய அறையில மறைச்சு வைக்கலாம் அப்படின்னுட்டு ராணியை அந்த இடத்துலயே விட்டுட்டு இந்த பக்கம் நம்ம உண்மையான பொம்மையை எடுத்துக்கொண்டு ஒரு கோவில்ல ரகசிய அறையில மறைச்சு அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கமண்டலனும் ஜார்ஜினியாவும் வந்து ராணி நம்ம பொம்மை இருந்தா அந்த மீனோட வடிவத்தை வச்சு பூஜை பண்றாங்க இல்லையா, பொம்மை வெளியில வந்ததால அந்த மீன் உருவம் மறைஞ்சிடுது. ஐயோ அந்த பொம்மை வெளியில வந்துட்டா கமண்டலா, இதை உடனே சாவித்திரி கிட்ட சொல்லு அப்படின்னதும் ஜார்ஜினியா இவங்க 3 பேருக்கும் ஃபோன் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா 3 பேரும் ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்ல. ஐயோ கமண்டலா அவங்க ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னதும் ஐயோ கடவுளே, சரி நம்ம மந்திரனை கூப்பிட்டு கேட்கலாம் அப்படின்னுட்டு அவங்களுக்கு உதவுற அந்த பெரிய சக்தி உள்ளவரை வரவழைக்கிறாங்க. இங்க பாரு ஜார்ஜினியா, இன்னும் நீங்க 2 பேரும் பூஜை பண்ணி ஏன் அந்த பொம்மையோட உடலை கைப்பற்றாம இருக்கீங்க? இங்க பாருங்க, எப்படியாச்சும் அந்த பொம்மை உடலை கைப்பற்றி நிரந்தரமா இல்லாம பண்ணுங்க. இல்லையா பொம்மை மட்டும் வெளியில வந்தா அவ்வளவுதான், உங்க எல்லார கதையும் முடிச்சிடுதோ. இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பொம்மையை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னதும் உடனே நம்ம ஜார்ஜினியா வந்து அங்க எங்களால நெருங்கவே முடியாது அப்படின்னு போதும், அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச மானுட உறவுகள் இருக்குதுல்ல, அவங்கள வச்சு எப்படியாச்சும் அந்த பொம்மை உடலை கொண்டு வர பாருங்க அப்படின்னுட்டு மறைச்சு போனதும் இந்த பக்கம் நம்ம ஜார்ஜினியா சாவித்திரி ரகுவர மனோக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இவங்க 3 பேரும் என்னன்னா இந்த பொங்கலை வந்து மக்கள் சித்தார்த்தெல்லாம் சாப்பிட்றாங்களா இல்லையான்னு அவனு பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் சித்தார்த் வந்து, ராணி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நாம நினைச்ச மாதிரி நல்லபடியா ஆறாங்கால பூஜையும் முடிய போகுது அப்படின்னுட்டு கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தா ராணியை காணோம். அப்படின்னு பார்த்து சித்தார்த் எங்கப்பா ராணி அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ராணியை காணோம்னா எல்லாரும் பயப்படுவாங்க அப்படின்னுட்டு தெப்ப குளத்துல இருப்பா, நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னுட்டு சித்தார்த் ராணியை தேடி வராங்க. எங்க தேடியும் ராணியை காணோம். இந்த பக்கம் வந்து ஐயர் வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதும் பொங்கல் எடுத்து எல்லாருக்கும் அங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க முதல் பொங்கலை நேரா காகத்துக்கு படைச்சிருப்பாங்க. அங்க பார்த்தோம்னா ரெண்டு காகம் அந்த பொங்கலை சாப்பிட்டுட்டு இல்லாம போயிட்டு இதை பார்த்து சித்தார்த் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படின்னா இந்த பொங்கல் வந்து இது தப்பானது, இதுல ஏதோ ஒண்ணு கலந்துருக்கு, இதை தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னுட்டு சித்தார்த் ஓடி வராங்க. இந்த பக்கம் நம்ம சாவித்திரி கேங் சூப்பர் எப்படின்னு பாத்தீங்களா, பொங்கலும் கொடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தால எல்லாரும் கதையும் முடிய போகுது அப்படின்னு அவ்வளோ ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஐயர் வந்து சரி பிரசாதத்தை சாப்பிடுங்க அப்படின்னு போது எல்லாரும் சாப்பிட எடுக்கிறாங்க. உடனே சித்தார்த்தோடி வந்து நிறுத்துங்க அப்படின்னுட்டு எல்லார் கையில இருந்த பொங்கலை கீழே தட்டி விட்டுடுறாங்க. ஏப்பா என்ன பண்ணிட்டு இருக்கப்பா சித்தார்த், சாமிக்கு படைச்ச பொங்கலை எதுக்கு இப்ப நீ தட்டி விட்ட அப்படின்னு எல்லாரும் திட்டுறாங்க. ஐயோ என்ன பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல கீழே பாருங்க அப்படின்னதும் கீழே பார்த்தா பொங்கல் வந்து நாவல் கலர்ல இருக்கு. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ என்ன இது பொங்கல் வந்து இந்த கலர்ல இருக்கு, இது தப்பாச்சு அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஐயோ என்னடா ஒன்றும் நடக்க இல்லையேன்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த சித்தார்த் வந்து எப்படி சொதப்பிட்டானேமா, இப்ப நம்ம என்னம்மா பண்றதுச்சு அப்படின்னா ஆறாங்கால பூஜை நல்லபடியா முடிச்சிருச்சு, அப்போ இந்நேரம் அந்த பொம்மையை வெளியில வந்திருக்கணுமேடா அப்படின்னு சாவித்ரி வந்து செம்மையா பயப்படுறாங்க. இதோட இந்த